Ganapathi என்றிட களங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் அகலுமாம், கணபதி என்றிட கவலை தீருமே. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் உருவாக்கப்படுகின்றது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட யோகங்களை இதுவரை அனுபவித்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட யோகங்கள் என்ன? என்னென்ன யோகங்கள், என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டோம்னா, அதுக்கு உதாரணமா கடகராசிக்காரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எத்தனை வேதனைங்க, எத்தனை வேதனை, கண்ணில் தண்ணி தான் வருது நினைச்சு பார்த்தா. எத்தனை வேதனை, எத்தனை சோதனை, அத்தனை வேதனையும் சோதனையை அனுபவிச்சாச்சு. எங்க வாழ்க்கையில் நல்ல நேரமே வரல, எங்களுக்கு என்னைக்கு தான் நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதே கடகராசிக்காரர், ஐயா நாலு வீடு கட்டியிருக்கேன், நாலு வீடு கட்டியிருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், சமூகத்தில் எனக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, என் வியாபாரம் நல்லா ஓடுது, சூப்பராக இருக்கு அப்படின்னு அதே கடகராசிக்காரர் அதே கடகராசிக்காரர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் பார்த்த விஷயங்கள். அப்ப ஒரே கடகராசிக்கு ஒரு கடகராசிக்கு இத்தனை துன்பங்கள், இத்தனை சொல், கடனுக்கு மேலே கடன், இன்னொரு கடகராசிக்கு அதே கடகராசிக்கு இன்னொரு கடகராசிக்கு சொத்துக்கு மேல சொத்து சொத்து சேருது, காசுக்கு மேல காசு பணம் கொட்டுது. இது எல்லாம் பிரம்மனுடைய தலை விதி, ஒவ்வொருவருக்கும் எழுதப்பட்ட தலை விதி. எல்லாம் பிரம்மன் எழுதப்பட்ட தலை விதி என்பது மாற்று கருத்தே கிடையாது. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப காலச்சக்கர கிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் காலச்சக்கர கிரகங்கள் அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த காரிய அந்த கட்டத்திற்கு உரிய அந்தந்த கட்டத்திற்குரிய காரிய காரியங்களை அந்த கட்டத்தில் இருந்து அந்தந்த ஜாதகருக்கு உரிய அந்தந்த ஜாதகருக்கு உரிய சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை, சரியான யோகங்களை, சரியான பாதகங்களை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கிரகங்கள் கடமையை சரியாகவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்டத்தில் அடிப்படையில், காரகத்துவ அடிப்படையில் அந்தந்த கிரகங்கள் யாருக்கு எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன யோகத்தை தரணும், எந்தெந்த ஜாதகருக்கு என்னென்ன பாதகத்தை கொடுக்கணும் அப்படின்னு சரியாகவே அந்த காரிய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறது. இது பிரம்மனுடைய தல விதி. இது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் ஜோதிட சாஸ்திரம் என்பது பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக நம் தலையெழுத்தை பிரம்மனால் எழுதியிருக்கிறார். அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தையும் எழுதியிருக்கிறார். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? என்னடா இது, ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படியா? இது பிரம்மனுடைய விதி. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலையெழுத்துன்னு உண்ட பிரம்ம எழுதியிருக்கிறார். அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்துல நாமளும் என்னென்னமோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுகிட்டே இருக்கோம். மனசு உருண்டுகிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்துல, வேதனையில, இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகள்ல நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்க. சரிங்களா? மீண்டும் நல்ல கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன ஆக சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சு புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள், புரட்டாசி மாத பலன்கள் யாருக்கு இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னா துளாராசி. துளாராசி நேயர்களே, உங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு உலகத்தை புரட்டி போடுகின்ற, உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற தனகாரகனுடைய அதிச்சார பயிற்சி ஏற்படுகின்ற ஒரு புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாத பலன்களை என்ன கிரக அமைப்புகள், முதலில் துளாராசினிகளை தற்போது உங்களுடைய கிரக அமைப்புகள் என்ன என்று முதலில் பார்ப்போம். அதற்கப்புறம் என்னென்ன கிரகங்கள் மாற்றம் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். முதலில் உங்களுடைய ராசியில் செவ்வாய், துளாராசியில் செவ்வாய், துளாராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி ராகு, துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு, துளாராசிக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன் கேது, துளாராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் புதன். இந்த சூரியன் புதன் புத ஆதித்யா யோகம், ஆட்சி பெற்ற உச்சம், ஆட்சி உச்சம் பெற்ற புதன் பன்னெண்டாம் இடத்தில். இதே ஆரம்ப கிரக அமைப்புகள், சரிங்களா? ஆக இதிலிருந்து நமக்கு அடுத்து மாற்றமாக போகிறது. என்ன மாற்றம்னா, முதலில் புரட்டாசி பதினஞ்சு, புரட்டாசி பதினஞ்சுல புதனாகப்பட்டவன் உங்க ராசிக்கு பயிற்சி அடைகிறார். புரட்டாசி பதினஞ்சு, இதுக்குரிய ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்க ராசிக்கு வர்றார். அடுத்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்டாசி இருபத்தி ரெண்டு, புரட்டாசி இருபத்தி ரெண்டு அதிச்சார குரு பயிற்சி அன்றைய தினம். அன்றைய தினம் துளாராசிக்கு பத்தாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தில் அதிச்சார குரு பயிற்சியாக, உச்சம் பெற்ற குரு பயிற்சியாக மாறுகிறார். மிதுன ராசியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார். அடுத்து புரட்டாசி இருபத்தி நான்கு, இந்த புரட்டாசி இருபத்தி நாலு பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த சுக்கிரனாகப்பட்டவன் சிம்மத்திலிருந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடமான கன்னிக்கு பயிற்சி அடைகிறார். இதுதான் மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள். இப்ப தற்காலிகமாக இருக்கக்கூடிய ஆரம்ப கிரக பலன்களை முதல்ல பார்ப்போம்.
இப்ப துலா ராசியில் செவ்வாய் தன தனஸ்தான, அதாவது துலா ராசிக்கு தனஸ்தானாதிபதி ஏழாம் அதிபதியும் உங்களுக்கு உங்க ராசியில இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. இரண்டு ஏழுக்குரியவன், இரண்டு ஏழுக்குரியவன் உங்க ராசியில இருக்கக்கூடிய நிலை. ஆக எல்லா நிர்வாக பொறுப்பும் வருமானங்களும் குடும்ப வருமானங்களும் எல்லாமே உங்களிடம் வரக்கூடிய நிலை. தனம் தனஸ்தானாதிபதி ஏழாம் கூட்டு கூட்டு தொழிலிருந்தோ இல்லை நண்பர்கள் மூலமோ இல்லை மனைவி மூலமோ ஏற்பட்ட தொழில் வருமானங்கள் மூலம் அந்த முழு நிர்வாகமும் முழு பொறுப்புகளும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அந்த வருமானத்தை ஏற்கக்கூடிய நிலை. இரண்டு ஏழுக்குரியவர் உங்கள் இடத்துல இருக்கக்கூடியது. மேலும் பூமி, பூமி ஸ்தானம், பூமிகளால் ஏற்பட்ட வருமானம், கூட்டு தொழிலில் ஏற்பட்ட வருமானங்கள் எல்லாமே சிறப்பான முறையில் அமையக்கூடிய ஒரு பூமிகாரன் உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய நிலை. அடுத்து துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி ராகு பணவர, அதாவது வந்து பணத்தை அள்ளித்தருகின்ற குபேர நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. குபேரனுடைய நட்சத்திரம், அதாவது புரட்டாய நட்சத்திரம், குபேர நட்சத்திரம் சொல்லக்கூடியது. அப்ப இந்த குபேர நட்சத்திரத்துல சனி ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய அதிர்ஷ்ட யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செய்கின்ற தொழில் வருமான முன்னேற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். குபேர குபேர நட்சத்திரம் சொல்லக்கூடியது புரட்டாய் நட்சத்திரம், குபேர நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சனி ராகு இருக்காங்க இப்ப குருவோட நட்சத்திரத்துல. மேலும் அதே அதே குருவாகப்பட்டவன் அவருடைய சுய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் பாக்கியஸ்தானத்திலிருந்து சனி ராகு பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. பாக்கியஸ்தானத்திலிருந்து குருவான் தனது புனர்பூச நட்சத்திரமான தன் சுய நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலிருந்து அந்த சனி ராகுவை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பு. இந்த மாதிரி அற்புதமான கிரக அமைப்புகள் வந்து சனி ராகு குருவோட நட்சத்திரம், குபேர நட்சத்திரம், அதுக்கு பேர். எப்படிப்பட்ட அமைப்பு பாருங்க. குரு பகவான் புனர்பூச அவருடைய சொந்த நட்சத்திரம். இந்த அமைப்பில் இருக்கும்போது மிகப்பெரிய செல்வ யோகம், பதவி யோகம், முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததாக சுக்கிரன். இந்த சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பதினோராம் இடத்தில் கேதுவோட சேர்ந்திருக்கார். துளாராசிக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஒன்று ஆறுக்குரிய சுக்கிரன் கேதுவோடு சேரும் பொழுது கேதுவோடு சேரும் பொழுது உங்களுக்கு பதினோராம் இடம் கேதுவோடு சேருவது பெண்களா பெண்களுக்கு ஏதாவது இடையூறுகள், பெண்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், பெண்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், அதே நேரம் மனைவி மூலம் மனைவி மூலம் ஏற்படுகின்ற ஒரு முய மனைவிக்காக ஏதாவது தொழில் செய்தோ, மனைவி பேரில் செய்கின்ற தொழில் செய்யும் பொழுதோ, இல்லை வந்து ஒரு கூட்டு தொழில் செய்யும் பொழுதோ, அதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதற்கு கூட்டு தொழிலோ மனைவி மூலம் ஒரு தொழில் செய்வதனாலோ அதன் மூலம் ஏற்படுகின்ற வருமானத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவது, இல்லாட்டி நோ பெண்களுக்கு நோய் நொடி ஏற்படுத்துவது. இதை சரி செய்ய நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட வேண்டும். பெருமாளுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு துளசி மாலை இட்டு வழிபட வேண்டும். வியாழக்கிழமை விநாயகருக்கு விநாயகருக்கு அருகம்புல் மாலை. இந்த இரண்டு வழிபாடுகளும் சுக்கிரன் கேது சேரும்போது அதற்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான தெய்வ தெய்வீக பரிகார வழிபாடுகள். இதை சரியாக செய்துக்கணும், சரிங்களா? என்ன சுக்கிரன் கேது சேரும் பொழுது பல பிரச்சனைகளை வீட்டில் மனைவிக்கோ இல்லை பெண்களுக்கோ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கோ பல பிரச்சனைகளை உருவாக்கும். இல்லை கூட்டு தொழில் ஏதாவது பிரச்சனைகளை உருவாக்கும். ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். ஏன்னா சுக்கிரன் ஆறாம் அதிபதியாகி பதினோராம் இடத்தில் இருக்கும் பொழுது தொழில் கூட்டு தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். இது வராமல் இருப்பதற்கு இந்த தெய்வ வழிபாடுகள். சரி, அடுத்து இந்த துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் புதன். சூரியன் புதன் வந்து ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு. புதன் ஆட்சி உச்சம். பன்னெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், கனவு நனவாகக்கூடிய யோகம். அதே நேரத்தில் துலா ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகி பன்னெண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார், ஆட்சி உச்சம் பெறுகிறார். அப்ப உயர் பதவியால் உயர் பதவிகளால் பல முன்னேற்றங்கள் அடைந்து பல பயணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பேரும் புகழும் பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்படும். பதவிகள், புதிய பதவிகள் ஏற்றுக்கொண்டு அந்த பதவியால் பல பயணங்கள் ஏற்படும். செல்வங்கள் சேரும். பதவி யோகம், செல்வ யோகம், சொத்து யோகம் சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சேர்க்கை தான் சூரியன் புதனும் பன்னெண்டாம் இடத்தில் சேர்ப்பது. சூரியன் வந்து புரட்டாசி மாதம் என்றாலே கன்னிராசியில் வந்துடுவார். கன்னிராசி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் வந்துடுறார். அப்ப ஒரு நண்பர்கள், அதாவது பதினோராம் தேதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் விரைய செலவு, நண்பர்களுக்கு மூலம் விளைய விளைய செலவு, மனைவிக்கு விரைய செலவுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விரைய செலவுகள் வர்றதுக்கு அந்த சுக்கிரனே முதலே வந்து அதை அறிகுறியை காமிச்சிட்டார். சுக்கிரன் கேதுவோடு இருக்கும்போது மனைவிக்கோ வீட்டில் இருக்க பெண்களுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்றது பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல விரைச்சாரத்தில் இருக்கும்போது. ஆனால் புதன் வந்து பாக்கியாதிபதியாக இருந்து பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் பயணத்தை, அதாவது பதவியையும் முன்னேற்றத்தையும் அதன் அடிப்படையில் பல முன்னேற்றங்கள் அடைந்து பல பயணங்களும் ஏற்படும் என்பது. சரிங்களா? இப்போ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல பதவி, நல்ல தொழில் யோகம், சொத்து சேர்க்கக்கூடிய யோகங்கள்லாம் சிறப்பாக இந்த காலத்தில் இதுவரைக்கும் இருக்குது. இது புரட்டாசி பதினைந்து வரையிலும் சூரியன் புதனோடு சேர்ந்திருக்கிற அமைப்பு. இந்த புரட்டாசி பதினஞ்சில் என்னன்னா ஒன்று பத்து புரட்டாசி பதினஞ்சு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த புதனாகப்பட்டவன் உங்க ராசிக்கு வந்துறார். பன்னெண்டாம் இடத்துல இருந்து துலா ராசிக்கு வந்துறார். கன்னி ராசிக்கு துலா ராசிக்கு வந்துறார். அப்ப என்னன்னா பாக்கியாதிபதி உங்க இரண்டாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பது பன்னிரெண்டுக்குரியவர். ஆக பாக்கியாதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் உங்க இடத்து வந்தா மேலும் சொத்து சேரும், மேலும் பதவி யோகம், பதவியாலும் பதவி உயர்வுகளாலும் பேரும் புகழும் கிடைத்து பல செல்வங்கள் பெறுகின்ற, பல செல்வங்களை ஏற்கின்ற, பல சொத்து சுகங்களை ஏற்கின்ற, ஒரு புதிய பொறுப்புகளை ஏற்கின்ற, புதிய பதவிகளை ஏற்கக்கூடிய ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படும். பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட இரண்டாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய செல்வ யோகம் ஏற்படும். பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்தார், அங்க யாரோட சேர்றா? இரண்டாம் அதிபதியோடு சேர்றார். புரிஞ்சுட்டீங்களா? ரெண்டாம் அதிபதியோடு பாக்கியாதிபதி துளாராசியில ஏற்கனவே செவ்வாய் இருக்காரு, ரெண்டாம் அதிபதி. அந்த ரெண்டாம் அதிபதி கூட இந்த பாக்கியாதிபதி சேர்றார். பாக்கியாதிபதி சேரும்போது ரெண்டாவது அதிபதி பாக்கியாதிபதி சேரும்போது மிகப்பெரிய செல்வ யோகம். துளாராசியில இருக்க செவ்வாய் இந்த பாக்கியாதிபதி சேர்ந்துடுறார் புரட்டாசி பதினஞ்சுல. அடுத்து இது ஒரு பயிற்சி. அடுத்த பயிற்சி இந்த குரு அதிச்சார குரு அதிச்சார குரு பயிற்சி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று புரட்டாசி இருபத்தி இரண்டு அன்று குரு பகவான் அதிச்சார குரு பயிற்சியாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்தார். உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தசம தொழில் ஸ்தானம். மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய பதவி யோகம், புதிய பொறுப்புகள், புதிய வாய்ப்புகள், அரசாங்க அரசியல் எதுவாக இருந்தால் புதிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அதிகாரத்துவம் ஆறாம் அதிபதியாகி மூன்று ஆறுக்குரியவராகி பத்தாம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகங்கள் ஏற்படக்கூடிய நிலை, மிகப்பெரிய பொறுப்புகள் ஏற்படக்கூடிய நிலை.
ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய நிலை, ஒரு பதவி மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வோடு மாற்றம், பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் உங்களை புரட்டி போடுகின்ற, அதாவது செல்வத்திலும் பதவியிலும் முன்னேற்றத்திலும் பல முன்னேற்றத்தினுடைய வழிகளாக ஆக இந்த புரட்டாசி மாதம் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு தலைகீழாக ஒரு மனிதனை எதிர்பாராத அளவுக்கு செல்வத்திலும் பதவியிலும் முன்னேற்றத்திலும் சொத்து சுகங்களையும் அள்ளித்தருகின்ற சிறந்த யோகமாக அமைந்து விடுகிறது. துளாராசினர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால், ரொம்ப நாள் கல்யாணம் முடியலையோ, இல்லை குழந்தை இல்லையோ, இல்லை நீண்ட நாள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், இல்லை கணவன் மனைக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும், ஏதோ ஒரு நீண்ட நாள் நடக்காத இருந்தால் அதை எப்போ நடக்கும்ன்றது உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும், எப்போ நடக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது, அதை நோட் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக புரியும்படி குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை, உங்களை வேறொரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.